தென்பழனி திருப்பதிக்கும் ஸ்ரீரங்கம் போவதற்கும் சில்லறையை போட்டு வைப்பார் தேதி ஒன்னிலே. தென்பழனி திருப்பதிக்கும் ஸ்ரீரங்கம் போவதற்கும் சில்லறையை போட்டு வைப்பார் தேதி ஒன்னிலே. அன்புடனே போட்டு வைத்த உண்டியல் வாயை கொஞ்சம், அன்புடனே போட்டு வைத்த உண்டியல் வாயை கொஞ்சம் அகலமாக்கி ஆட்டி பாப்பார் 21இலே. ஆமா, தென்பழனி திருப்பதிக்கும் ஸ்ரீரங்கம் போவதற்கும் சில்லறையை போட்டு வைப்பார் தேதி ஒன்னிலே. சினிமா டிராமா காட்சிகளுக்கு டிக்கெட் கிடைக்காதொன்னிலே. தியேட்டர் காலி ஆள் இருக்காது தேதி 21இலே. சிகரெட் பீடி வெற்றில பாக்கு விற்பனை அதிகம் ஒன்னிலே. தெருவில் எறிந்த துண்டு பீடிக்கு கிராக்கி வந்திடும் 21இலே. ஒன்னிலே இருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம்.